புலையனேன் தனக்கு புழுத்தலை புலையனேன் செம்மையே ஆய சிவபதம் அளித்த செம்மையே ஆய சிவபதம் செல்வமே சிவபெருமானே செல்வமே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் இம்மையே உன்னை எங்கெழுந்தருளுவது இனியே எங்கெழுந்தருளுவது இனியே. பஞ்சபுராணத்தில் தேவாரம் நிறைய பாட்டு உங்களுக்கு பாடு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அகத்தியர் தேவாரத்தில் வர்ற 25 பதிகம் தேவாரம் என்கின்ற ஒரு பொது தலைப்பில் வரும். இந்த மூவர் தேவாரத்துக்குமே மூன்று விதமான சிறப்பு பெயர் இருக்குது. திருஞான சம்பந்தர் தேவாரத்துக்கெல்லாம் திருக்கடை காப்பு என்கின்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. திருநாவுக்கரசர் தேவாரத்துக்கு சிறப்பு பெயரே தேவாரம் தான். சுந்தரர் தேவாரத்துக்கு ஒரு சிறப்பு பெயர் என்னன்னா திருப்பாட்டு. நேற்று கூட ஒரு சொற்பொழிவில் ஒருத்தர் சுந்தரர் திருப்பாட்டு என்கின்ற தலைப்பில் பேசினார். இப்படி தனித்தனியாக சிறப்பு பெயர் இருந்தாலும் மூவர் பாட்டுக்கும் மூவருக்கும் சேர்ந்து தேவாரங்கிற ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. பொதுப்பெயர் தேவாரம்னா மூவர் பாடிய தேவாரத்துக்கும் பொதுவாக சொல்கிறது உண்டு. தேவாரம் உங்களுக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த அகத்தியர் தேவார திரட்டில் வர்ற 25 பதிகமும் தேவாரம் தான். இப்போ திருவாசகம் ஒன்று சொல்லி கொடுத்தேன். அடுத்தது பஞ்சபுராணத்தில் மூன்றாவதாக வரக்கூடியது திருவிசைப்பா. எல்லோருக்கும் தெரிந்த பாட்டு தான் நான் சொல்லித்தரேன். ஒளி வளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. பாடுற தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இந்த திருவிசைப்பாவை ஆனந்த பைரவி ராகத்தில் இப்படி விருத்தமாக பாடுற பழக்கம் உண்டு. அடுத்து திருப்பல்லாண்டு அதே ஆனந்த பைரவி ராகத்தில் தாளத்தோடு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது எல்லோருக்கும் தெரிந்த பாட்டு தான். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட, பாலுக்கு பாலகன் வேண்டி பார்க்கடல் ஈந்த பிரான், பார்க்கடல் ஈந்த பிரான். மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன், மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியத்தில்லை தன்னுள்.
மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பாலித்து நட்டம் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. இப்போ தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு 4 பார்த்துட்டோம். ஐந்தாவது பெரிய புராணம். அன்றைக்கே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். பெரிய புராணத்தில் முதல் பாட்டு சிவபெருமானே அடியெடுத்து கொடுத்த பாட்டு உலகெல்லாம் உணர்ந்து, உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த பாடலை வந்து மத்தியமாவதி ராகத்தில் உங்களுக்கு நான் விருத்தமாக சொல்லித்தரேன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நில உலாவிய நீர்மலிவேணியன் அலகில் சோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நீங்கள் இந்த நான் சொல்லிக் கொடுத்த பாட்டெல்லாம் நீங்கள் நாளைக்கும் கேட்கலாம், இன்றைக்கி ராத்திரியே கேட்கலாம், இன்னும் இல்லை ஒரு கொஞ்சம் பொறுத்து கூட கேட்கலாம். யூடியூப்பில் போய் நீங்கள் அரனருள் 2025 8ஆம் நாள்னு போடுங்க. இன்றைக்கி என்ன நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததோ எல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் பதிவாக இருக்குது. இன்றைக்கி இல்லை நாளைக்கோ நாளைக்கோ ஒன்று ஒரு மாதம் கழிச்சா 6 மாதம் கழிச்சா கூட நீங்கள் தினந்தோறும் நீங்கள் நினச்ச போதெல்லாம் போட்டு போட்டு கேட்கலாம். போட்டு கேட்டு கேட்டு நீங்கள் பஞ்சபுராணத்தை பாடி கற்றுங்கோ. எங்கேயாவது கோயிலில் போகிறீங்க, அங்கே ஓதுவார் இல்லை, பூஜை நடக்குதுன்னா அங்கே உள்ள குருக்கள்கிட்ட ஐயா நான் பாட்டு கற்றுருக்கேன், நான் பாடுறேன்னு சொன்னால் பாட விடுவார். நீங்கள் பாடலாம். இந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். யூடியூப்பில் இந்த பாட்டெல்லாம் இருக்கும். ஏன்னா பாட்டு ஒரு தடவைக்கு 10 தடவை கேட்டால் தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்லிக் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு பாட வரும். அப்படிலாம் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலான்னு உங்களுக்கு சொல்லி வச்சேன். இப்போ முதல் நாள்லேருந்து இப்போ இன்றைக்கு காலம்பரை வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்ச்சியும் இப்போ யூடியூப்பில் பதிவில் இருக்குது. சரி, கொஞ்சம் அந்த கடைசி நாள் அபிராம அந்தாதி பாடுறதுக்கு அந்த டியூன் உங்களுக்கு தெரியும். எல்லாரும் சேர்ந்து பாட போகிறோம். அதனால் கொஞ்சம் ஒரு 10 பாட்டு நான் பாடுறேன், கேட்டு கேட்டு பாடுங்க. எல்லோரும் அவசியம் கடைசி நாள் புஸ்தகம் கொண்டு வரணும். அபிராம அந்தாதி புஸ்தகம் எடுத்துகிட்டு வரணும். தாரமற் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தை உள்ளே. காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர். மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர் கமலை. துதிக்கின்ற மின் கொடி மென்கடி குங்கும தோயமன்ன. விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விடுத்துணையே. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதி கொண்ட வேறும் பனி மலர்பூம். கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில். அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா. மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா. இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே. கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே.
அன்பர்களே, அடுத்து 4 மணிக்கு 2 பெண்கள் இங்கே பாடுகின்றார்கள், பெண்மணிகள். அவர்கள் இந்த அரனருள் திருமுறை இசை விழாவிலே இப்போ இருக்கிற சன்னிதானத்துக்கு முந்தின சன்னிதானம் தருமபுரம் 26வது குருமுக சன்னிதானம் அவர்கள் திருக்கரங்களால் தேவார இசைமணி என்ற பட்டம் பெற்றவர்கள். அந்த நிகழ்ச்சி 4 மணிக்கு தொடங்குகிறது. தேவார இசைமணி செல்வி பிரேமலதா ராமமூர்த்தி, தேவார இசைமணி திருமதி மாலினி குமார் அவர்கள் இருவரும் இங்கே திருமுறை இசையரங்கம் நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து 5 மணிக்கு பன்னிசை பேரறிஞர் மதுரை திரு பொன் மு முத்துக்குமரன் அவர்கள் இங்கே திருமுறை இசையரங்கம் நிகழ்த்த இருக்கின்றார்கள். அதைத் தொடர்ந்து இங்கே ஒவ்வொரு நாளும் மாலை 6:30 மணி முதல் இரவு 8 மணி வரை முனைவர் தே ஞானசுந்தரம் அவர்களால் பெரிய புராணம் தொடர் விரிவுரை நடைபெறுகிறது. இருந்து நீங்கள் முடிஞ்சவங்க இருந்து கேட்கணும். ஏன்னா பெரிய புராணம் கேட்டால் பெரிய சிவ புண்ணியம். நீங்கள் பெரிய மகா கும்பாபிஷேகம் பார்த்தது, கோயிலுக்கு போனது, சிவன் கோவிலை தரிசனம் பண்ண புண்ணியம் பெரிய புராணத்தை கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே முடிந்தவர்கள் அந்த பெரிய புராண சொற்பொழிவுக்கும் இருந்துவிட்டு இரவு 8 மணிக்கு எல்லோருக்கும் இங்கே இரவு உணவும் வழங்கப்படுகிறது. அதில் கலந்து கொண்டு செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது அரனருள் உபதேசமாகிய அரனருள் மறைமொழியாகிய நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை பெறுவோம், நலமுடன் வாழ்வோம் என்கின்ற உபதேசத்தை நாம் சொல்லி இத்துடன் இன்றைய பன்னிசை பயிற்சி அரங்கத்தை நாம் நிறைவு செய்து கொள்வோம். எல்லோரும் சேர்ந்து ஓம் நமசிவாய என்கின்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி சுதியை சேர்ந்து நாம் இந்த நிகழ்ச்சியை நாம் முடிக்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த பயிற்சி அரங்கத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நிறைந்த சகல செல்வங்களும் பெற வேண்டும் என்று அரணருளை பிரார்த்தித்து இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.